பாடுகளை ஏற்கும் கிறிஸ்து. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு. பாடுகள், துன்பம், தோல்வி, நோய் இல்லாத வாழ்வே உலக மக்களின் மிகுந்த எதிர்பார்ப்பு. துன்பம் நம்மை சந்தித்துவிடக் கூடாது என்பதுவே ஒரு கிறிஸ்தவனின் முக்கிய வேண்டுதலும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதால் துன்பமே இல்லாத ஆசீர்வாதமான வாழ்வு வந்து சேரும் என்று மாறுபட்ட போதனைகளும் மலிந்து கிடக்கின்றன. உண்மையாய் கிறிஸ்துவை பற்றி கொண்டு வாழும் ஒவ்வொரு மனிதனும் நம்பிக்கை பிரயாணத்தில் பாடுகளை சந்தித்துதான் கடந்து செல்ல வேண்டும் என்பதற்கு கிறிஸ்துவே சான்றாகின்றார். உண்மைக்காய், நீதிக்காய், மனுக்குல அமைதிக்காய் உரைத்தவர் அதற்கு பரிசாக சிலுவை பாடுகளை ஏற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ஏசாயா தீர்க்கர் இதனை இயேசு பிறப்பதற்கும் சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பே இறைவாக்காக உரைத்திருக்கின்றார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனை அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். முன்னுரைக்கப்பட்டபடியே இயேசு சிலுவை பாடுகளை ஏற்றது ஒருபோதும் தன் பாவத்திற்காக அல்ல, மாறாக மனுகுலத்தின் பாவத்திற்காக. பாவம் செய்து இறை சாயலையும் மாட்சிமையையும் இழந்து போன மனுகுலத்தை சீரமைத்து புதுவாழ்வரல நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு ஐந்து. நமக்காக பாடுகளை ஏற்று உயிர்த்த ஆண்டவரின் அடியவர்கள் உலகின் பாடுகளுக்கு அஞ்சிடாமல் வாழ்வதே முழு நம்பிக்கை வாழ்வு. கிறிஸ்துவின் நிமித்தம் நீங்கள் பாடுகளை அனுபவித்தால் பாக்கியவான்கள். நாம் எப்போதும் கிறிஸ்துவின் பாடுகளை நினைவு கூர்ந்து துக்கம் கொண்டாடுவதற்கு தயங்குவதில்லை. இயேசுவின் பாடு மரணங்களை மூன்று மணி நேரமும் அதற்கு மேலும் திருச்சபையில் அமர்ந்து துக்கமுகத்தோடு தியானிப்பதில் நமக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் நமக்காக பாடுகளை ஏற்ற கிறிஸ்துவுக்காக துன்பங்களை சகித்து நம்பிக்கையை காத்துக்கொள்வதுவே உண்மை கிறிஸ்தவ வாழ்வு. சிலுவை பாடுகள் நம்பிக்கையின் எதிர்நோக்காய் அமையட்டும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, கிறிஸ்துவை முன்மாதிரியாக கொண்டு அவருடைய அடிச்சுவடுகளை முழுமையாக பின்பற்றி பாடுகள் நிறைந்த வாழ்வில் சான்றாய் வாழ வழி நடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். பாடுகளை.